யார் இந்த ரமதானுடைய பகலிலும் இரவிலும் தொழுவதையும் தொழுவது ஜமாத்துடைய ஜமாத்துடைய தொழுகைகளை தொழுவதிலிருந்து விலகி இருக்கிறார்களோ அவர்கள் நோன்பை பாலாக்குவார்கள் ஆம் பாலாகும் யார் மானோ மனு இச்சை கடிமைப்பட்டு மானோக்கெடான விஷயங்களின் பக்கம் நெருங்குகிறார்களோ ஆம் அவருடைய நோன்புகள் பாலாகும் ஆம் யாருடைய நோன்பு பாலாகும் தெரியுமா இஃப்தாரிலே ஒரு மனிதர் உட்கார்ந்திருப்பார் ஒருவரை அல்லாஹ் நோன்பாளியாக அங்கீகரிப்பான் இன்னொரு பசித்திருந்தவராக அங்கீகரிப்பான் ஒருவர் நோன்பாளியாக அங்கீகரிக்கப்படுவார் ஒருவர் வெறும் பசித்திருக்கக்கூடிய தாகித்திருக்கக்கூடிய மனிதராக அங்கீகரிக்கப்படுவார் யார் அவர் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவர் செல்லும் சொன்னார்கள் நேரங்களில் பொய் கூறுவதை விட்டு பொய் கூறுவதை விட்டும் அதற்கு ஏற்ப அமல் செய்வதை விட்டும் யார் விலகவில்லையோ அவர்கள் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் அல்லாஹவிற்கு எந்த பலனும் இல்லை காலை நேரங்களிலே பொய் பேசுகிறாயா ரமதானுடைய காலை நேரங்களிலே புறம் பேசுகிறாயா நமீமா ஒருவரை பற்றி இட்டு கட்டுகிறாயா ஒருவரை பற்றி குறை பேசுகிறாயா ஒருவருடைய உள்ளத்தை காயம்படும்படியாக நடந்து கொள்கிறாயா நீ பசிtirupadalom தாகிtirupadalom அல்லாஹ்விற்க இந்த நோன்பின் மூலமாக எந்த பலனும் இல்லை மௌனமாக இரு மௌனமாக இரு இந்த ரமலானக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது ரமலானுக்குரிய நோன்பிற்கென்று கண்ணியம் இருக்கிறது இந்த நோன்பு பொய் பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது இந்த நோன்பு புறம் பேசுவதை அங்கீகரிக்காது இந்த நோன்பு பிறரை பற்றி பேசுவதை ஏற்றுக்கொள்ளாது இந்த நோன்பு வீரான பேச்சுகளை அங்கீகரிக்காது இந்த நோன்பு அசிங்கமான காட்சிகளை பார்ப்பதை அசிங்கமான டிவிகளை பார்த்து கொண்டிருப்பதை அதில் பொழுதுகளை போக்குவதை இந்த நோன்பு அங்கீகரிக்காது அவர்களை இந்த நோன்பு பாலாக்கும் அவர்களும் பாலாகுவார்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்பும் பாலாகிவிடும் அதனால் நோன்பை பாதுகாருங்கள் ஒரு மும்மின் இந்த ரமதானு நோன்பிற்குரிய கண்ணியத்தை கொடுப்பான் யாராவது அவனை அடிக்க வந்தால் யாராவது அவனை திட்டினால் அவன் சொல்லுவான் இன்னி சா இம் இன்னி முகமது ரசூ அலஹி வசல்லம் அவர்கள் சொல்ல கூறினார்கள் நான் நோன்பாலி நான் நோன்பாலி எனக்கு இது தகாது எனக்கு இது பொருந்தாது நான் பேச மாட்டேன் யாரை பற்றியும் என்னாவும் பேசாது யாரை பற்றியும் என்னாவு குறை கூறாது யாருடைய புறத்தையும் என்னாவோ பேசாது இந்த நோன்பிற்குரிய கண்ணியத்தை நான் பாதுகாக்கக்கூடிய ஒரு நோன்பாளி என்பதை வெளிப்படுத்துவாள் நோன்பை பாதுகாருங்கள் ஐந்தாவது சலாசுத்தரம்